நீங்கள் எதை அடைய விரும்புகிறீங்க? வெயிட் லாஸ் பண்ணணுமா? இல்லை ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணுமா? இல்லை காலேஜில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணுமா? இல்லை உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கணும், லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்னஞ்சிறு பழக்கங்கள், அதாவது atomichabits, அந்த புத்தகத்தினுடைய ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தினுடைய இரண்டாம் பகுதி. ஓகேவா? ஸோ அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுலேயும் நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் கேட்டால் சின்னஞ்சிறு பழக்கங்கள், ஓகேவா, atomichabits. பட் அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அட ஆமால இது கூட நம்ம தெரியாமல் இருந்திருக்கோமா, அட ஆமால இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாமே என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முன்னேற்றம் உண்மையிலேயே எப்படிப்பட்டது? ஒரு கணத்தில் நிகழுகின்ற ஒரு பெரிய மாற்றம் முந்தைய பல கணங்களில் நிகழ்ந்த சிறு சிறு மாற்றங்களின் கூட்டு விளைவுதான். அந்த மாற்றங்கள் அனைத்தும் சேர்ந்து அந்த மாபெரும் மாற்றத்திற்கு தேவையான சக்தியை